ஏய், உனக்கு பேத்தி வேணுமா? அது ஏன்டா பிரச்சனை? சாக மாட்டேன்.
திருந்துறானாம் பாரு. ஹலோ ஹலோ ஹலோ. இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ, செகில சேர்த்து அறையினேன் முத்துன்னு.
அண்ணே ராமதாசனே, செகுல சேர்த்து அறைவியா? எதுக்கு
எதுக்கு வாயில
எதுக்கு இப்ப நீ செகுல சேர்த்து அறைய வேண்டாம்?
எதுக்குன்னு தெரிஞ்சுக்க.
எதுக்கு சேர்ன்னு சொன்ன?
நேற்று மச்சான்ட்டு இன்னைக்கு அண்ணங்கிற ஏண்டி வழங்காத முண்டை.
உனே நான் மச்சானா?
ஆமாம்,
எப்போ சொன்ன? எப்படி நீ எனக்கு இப்ப இல்லை, எப்பயுமே அண்ணன் தான்.
எப்போ
அம்மா
ஆ காரைக்குடியில் மச்சான் மச்சான்ட்டு
அப்படிலாம் சொல்லாதீங்க ராமதாஸ், நீங்க எனக்கு அண்ணன் வேணும்.
தொலைஞ்சு போ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கியல்ல?
அண்ணன்னு சொன்னாத்தான் ஊர் நம்பாது. சரி.
அடப்பா இல்லைன்னா மட்டும் நீ அப்படியே ஊருக்கு தெரியாம தவிர்த்துறியே.
ஏய் கூலிச்சாமி காசு கொடு.
இரு முத இரு. உன் ஊர் பேர் என்ன?
இங்கே பக்கம்தான்.
ஆ பக்கம்தான் தெரியும். ஊர் பேர் என்ன?
போ போமா.
என்ன ஊர் பேர் என்ன?
செய்யாமங்கலம் எழுதிக்கல இடி லூசுண்ட.
ஆ சும்மா சொல்லுங்க, என்ன ஊர்?
செய்யாமங்கலம்
ஊர்லேயே செய்ய மாட்டோம்னு எழுதி போட்டு இவர் என்னை செஞ்சு தகுத்த போறாராம்.
இங்கிட்டு வா போவா.
போடி எங்கிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதில் பூனை கழட்டிடுவேன்.
இருந்தாலும் வணக்கண்ணே, நல்லா இருக்கியல்ல? நன்றி வணக்கம். ஏற்கனவே பருவு தண்டி தான் இருக்கு, அப்படியே வெட்டி விட்டு போயிருவேன் ஒழுக்க மறந்துக்க. தம்பி வணக்கங்கய்யா. ஐயா அழகரே, நல்லா இருக்கியா சாமி?
இந்த ஏய்
உன் பேர் என்னப்பு?
என் பேர் அழகர், கள்ளழகருங்க.
என்ன அழகரு? அந்த கள்ளழகர் எதுக்குள்ள இறங்குனாரு?
அந்த ஆத்துக்குள்ள இறங்காரு.
வைகை ஆத்துல.
அந்த ஆத்துக்குள்ள அந்த கள்ளழகர்னு நீ இந்த ஆத்துக்குள்ள இறங்குறேன்னு நினைச்சு இறங்கிறாத, மூச்சு முட்டியே செத்துருவ.
ஏங்க ஆல்ரவுண்ட கொண்டுட்டு அந்த ஆத்த பார்க்க தாங்க வரணும்.
பரவாயில்லையா?
இந்த நாடக உலகத்தை விட்டு போற உள்ளையும்
உன்ட்டெல்லாம்
அடே அந்த ஆத்துல நீ இறங்குனீன்னா பச்சை பட்டு இறங்கு. இந்த ஆத்துல இறங்குனேன்னா சிகப்பு, அவ்வளோதான் எரிஞ்சு போயிடுவேன். வேணாம். டேய் இந்த இவன் அழுகிறேன் குளிச்சாமி தாத்தா அவன் தாத்தா.
ரொம்ப புதி ஒன்றிய. அவனை கேட்டாலும் ஒண்ணுதான், கேட்கலடி ஒண்ணுதான்.
என்னானாலும் இந்த இந்த ஆத்த பார்க்காம நான் சாக மாட்டேன்.
இருந்தாலும் பெரியோர்களுக்கு வணக்கம், பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பரவாயில்ல, தாய்மார்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக உட்காந்துருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த கூட்டம் கடைசி வரையும் உட்காந்துருக்கணும்னு ஆசையாகத்தான் இருக்குது. ஆனால் எந்த ஊரில் நடக்குது? ஆனால் இந்த ஊரில் நடக்கும். ஏன்னா வள்ளி திருமண நாடகத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்? முருகனும் வள்ளியும் மாலை மாத்துறதை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
நாளைக்கு தானம்மா கல்யாணம் முருகனுக்கு.
ஆமாம், யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க, நல்லபடியாக நாடகத்தை பாருங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு அண்ணே சுதியை பிடிங்கண்ணே.
எதை பிடிக்க?
சுதி
நீ நீரில் பிடிக்கணும்.
இங்க வருகை தந்திருக்கோம்.
ஆனால் தமிழ்நாட்டிலே நல்ல இன்னைக்கு தான் எல்லா ஊர்லேயும் நாடகம் நடக்குது.
சரி,
ஆனால் இன்று இரவு நடக்கிறனால தான் நல்ல நாள்.
ஆமாம் கண்டிப்பா.
அம்மா விடிய காலம் உத்திரம் முருகனுக்கு
அதுலேயும் உத்தரத்தன்னைக்கு உன்னைய சந்திக்கிறேன் பாரு நான். நல்ல நாளுவே இருக்கட்டும். எங்க இங்க வருகை தந்திருக்கும் எனது உடன் பிறந்த சகோதரன் அன்பு அண்ணன் தங்கப்பாண்டி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். எங்க பிரதரை சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது. இருந்தாலும் பிடிக்கியா முடியாத நேரத்தில் கேமரா
பத்திரம் கழுத்தில் மின்றதை பார்த்துட்டா மூடிடுறா.
தங்கச்சி இருந்தாலும் எப்படி இருக்கண்ணா? செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா என்னக்கா
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா, அது என்னக்கா ஒரு சித்தாண்ட ஏச்சிருச்சு சொல்லக்கா, போட்டு பல்லக்கா, அது என்னவோ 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 என்னவோ.
ஹொய் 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 என்னமோ என்னமோ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா என்னக்கா கோயில் அம்மனுக்கு சுடகாத்து அம்மா சுடகாத்து உனக்கு அது தெரியாதா? ஆத்தில காத்தடிச்ச அலையோடும் அளவோடும் கெண்ட விளையாடும்
கோவிலில் அம்மனுக்கு சூட காட்டு,
அம்மா சுடகாட்டு ஓ சுடகாட்டு எனக்கு அது தெரியாதா?
கோவிலில் அம்மனுக்கு சூட காட்டு.
ஏய்
ஆடுது
எவச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே. ஏய் செங்கரும்பு சாறு கொண்டு வரவா
சித்தரம்பு போல உர வரவா.
வேணும்ட்டே வர.
ஏமா மைக்கு ஆட்டாதம்மா.
ஏ ஆடுறது ஏன் வேலை, நான் ஆடுறேன்னா இது ஏன் ஆடுது?
நீ குதிக்கும் போது இங்கேயும் ஆடுதுல, இது ஏன் மைக்கு ஆடுதுமா?
எது
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா
பையெல்லாம் ஆடும் பறையில நாங்க ஆடி
அங்க ஆடி இருக்கோம் மதுரை மேங்காட்டு கொட்டலிலே மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை.
நாங்க போகாத ஊரும் இல்ல, போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல, மயில் ஆட்டம் வரையில.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனேன், பொள்ளாச்சி போனேன், பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன்.
மாமா ராமதாஸ் மாமா நீங்க பாடுங்க, நான் ஆடுறேன்.
நான் பாடுன்னு வச்சுக்கோ, உன் காலை விட்டு போறேன். டேய்,
நீ பாடு பாப்போம். ஆ பாடுங்க.
அந்த பழையில அடி லூசு முட்டை அங்கிட்டு வந்து ஆடி நாங்கள் சேர்ந்து ஆடுறேன். அதில்
நான் இதுல தான் ஆடுவேன்.
தை தத்தக்கு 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 தத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி விளண்ட வண்டி, ஆனா பிறந்த வண்டி, ஆடி ஆடி அசஞ்ச வண்டி, ஓட்ட வண்டி, உன்னை குடலாமா மாட்டிக்கிட்டா ஸ்ரீராமடி ராமா. ஒதுக்கி நிக்கிறது பாதுகாத்து புடுங்கி விட்டது யாரு? கோத்தடிக்க பம்பு ஒண்ணு நான் தரமா.
என்னாச்சு? அந்த பக்கம் ஆடவா?
அந்த பழையில
உனக்கு ஆடுதா?
சரி ஒரு நிமிஷம் குச்சி எடு, நீனும் குச்சி எடு, அவளை காலை உடிச்சு விட்டுருவான்.
யாரு நான் நினைச்சேன்னா உன் பொட்டியை நொறுக்கி போடுவேன் தெரியுமா?
கிழிச்ச பார்த்தா
ஆ நீயும் கிழிச்ச வாசியா? அடியே
கட்டழகு பெட்டகமே.
அடியே ராமதாஸ், உன் சட்டியை கிழிக்காம விட மாட்டேன் இன்னைக்கு. ஏற்கவே கண்ணு கண்ணா வச்சு போட்டிருப்ப,
அதை எப்படி பார்த்த? சரி,
நீதான் சங்கத்துல காய போட்டிருக்கிய. பாடுங்க.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. அப்படி ஆடு. கூட்டத்தில குனிஞ்சு நிக்கிற குருவம்மா, பாட்டமில்ல பருவம்மா.
எத்தனை மணிக்கு நான் வர சொன்னடி, நீ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?